தங்கத்தின் விலை நிலையாக இல்லாமல் உயர்வதும் சரிவதுமாக உள்ளது. வாரத்தில் இரண்டு நாட்கள் தங்கத்தின் விலை சரிந்தால் மூன்று நாட்கள் விலை உச்சம் தொடுகிறது. இதனால் தங்கத்தை எப்போது வாங்குவது என பலரும் குழப்பமடைந்துள்ளனர். அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாங்க. ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.